தமிழக மக்கள் முன்னேற்றக் கழகத்தின் சார்பில் சமூக சமத்துவ மாநாடு ஆகஸ்ட் இருபத்தி நான்காம் தேதி திண்டுக்கல் மாவட்டத்தில் நடைபெறவுள்ளது. இதற்கு கட்சியினரை நேரில் சந்தித்து அழைப்பு விடுவிக்க திருவாரூர் மாவட்டத்திற்கு பல்வேறு பகுதிகளுக்கு வருகை தந்த தமிழக மக்கள் முன்னேற்றக் கழகத்தின் நிறுவன தலைவர் தமிழின வேந்தர் டாக்டர் ஜான் பாண்டியன் செய்தியாளர்களை சந்தித்த போது இவ்வாறு தெரிவித்தார்.
தமிழக மக்கள் முன்னேற்ற கழகத்துடைய இருபத்தி ஐந்தாவது ஆண்டு நிறைவு வெள்ளி விழா சமூக சமத்துவ மாநாடு, குறிப்பாக த தேவேந்திர குல வேளாளர்கள் எல்லாம் கிட்டத்தட்ட நாற்பது வருஷமா கேட்டுக்கொண்டிருக்கின்ற பட்டியல் வெளியேற்றம், இந்த மூணையும் கம்பைன் பண்ணி திண்டுக்கல்ல ஆகஸ்ட் இருபத்தி நாலாம் தேதி மாநாடு வச்சிருக்கேன். இதன் அடிப்படையில் தமிழகம் முழுவதும் இருக்கிற அனைத்து மாநிலத்திலும் தமிழக மக்கள் முன்னேற்ற கழகத்தின் சார்பில் சுற்றுப்பயணத்தை மேற்கொண்டுள்ளேன். அதன் அடிப்படையில் இன்னைக்கு திருப்ப திருத்துறைப்பூண்டியில் நான் சிறப்பாக இருக்கும். நீ பார்க்க போக போய் பார்ப்பீங்க. இன்றைய சூழ்நிலையை பொறுத்த மட்டும் அந்த காலகட்டத்தில் தான் கூட்டணியை பற்றி நிர்ணயம் பண்ணுவோம். அது செயற்குழு பொதுக்குழு கூட்டி யாரோடு இணைய வேண்டும், யாரோடு நாம் பயணிக்க வேண்டும் என்ற நிலையை அந்த தேர்தல் காலகட்டத்தில் தான் முடிவு சொல்லுவோம். அதோடு மட்டும் இல்லை, நாங்கள் தமிழக மக்கள் முன்னேற்ற கழகம் எந்த அணியில கூட்டணி வைக்கிறோம் அந்த அணி ஜெயிக்கும். எல்லாருடைய அரசியல் கட்சிகளும் கூட்டணி ஆட்சி வேண்டும் என்பது இன்றைக்கு நேற்று சொல்வதல்ல. இது பல ஆண்டுகளாகவே பல கூட்டணி தேவையெல்லாம் பேசிட்டு தான் இருக்கிறோம். அதில் எந்த மாற்றமும் இல்லை. ஆனால் திராவிட கட்சிகள் எப்பொழுதுமே தமிழ்நாட்டை பொறுத்த மட்டும் கூட்டணி வைத்தது இதுவரைக்கும் சரித்திரமும் கிடையாது. கூட்டணி வைத்தால் நல்லது, எல்லாரும் விரும்புகிறோம். நான் ஏற்கனவே நான் சொல்லியிருக்கிறேன், கல் இறப்பது கல் வந்து ஒரு பெரிய ஒரு சோமபானம்னு சொல்லப்படுகிற ஒரு பெரிய நல்ல மது. அது மது என்று சொல்வதை விட அது ஒரு நல்ல ஒரு தாய்ப்பாலுக்கு ஈக்குவலான ஒரு பானம். அதனால கல் இறக்கிறதை நாங்கள் ஆதரி தமிழக மக்கள் முன்னேற்ற கழகம் ஆதரிக்குது. அது பற்றி தெரியாதவர்கள் புலம்புறாங்க, அதுதான் உண்மை. அதை பற்றி என்னன்னே தெரியாதவங்க கல் இறக்கிறதுனால எவ்வளவு வாழ்வாதார பிரச்சனை, எவ்வளவு மக்களுடைய மேன்மை அடைவாங்க, அந்த கல்லுனால் உடம்புக்கு எவ்வளவு நல்லது என்பது கூட சிலவங்களுக்கு முட்டாள்தனமாக பேசுனாங்க. அது தவறு என்று சொல்றேன்.
அன்றாடம் நடக்கும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் அரசு நியூஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.